ஈரோட்டில் டெலிகிராம் மூலம் பெண்ணிடம் 13 லட்சம் ரூபாய் மோசடி செய்த 2 பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். டெலிகிராம் செயலி வாயிலாக அந்த பெண்ணை அணுகி யூடியூப் விளம்பரங்களுக்கு லைக் போடுவது, ரிவ்யூ கொடுப்பது தொடர்பான வேலை இருப்பதாக கூறி மர்ம நபர்கள் மோசடி செய்துள்ளனர். இது தொடர்பாக விசாரணை நடத்திய சைபர் கிரைம் போலீசார் கோவையைச் சேர்ந்த சஞ்சய், ராம்குமார் ஆகிய இருவரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து 25 வங்கி கணக்கு புத்தகங்கள், 24 காசோலை புத்தகங்கள் மற்றும் ஏராளமான சிம் கார்டுகள், செல்போன்களை பறிமுதல் செய்தனர். தாமிரபரணி சுத்தப்படுத்த தற்போது எந்த திட்டமும் இல்லை என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து திருநெல்வேலி தொகுதி எம்பி ராபர்ட் புரூஸ் மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு மத்திய நீர்வளத்துறை இணையமைச்சர் ராஜ்பூஷன் சௌத்ரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். அந்த பதிலில் ஆறுகளில் கழிவுநீர் மற்றும் தொழிற்சாலை கழிவுகளை சுத்திகரித்து கலக்க செய்வது மாநிலங்கள் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் பொறுப்பு என தெரிவித்தார். தேசிய நதிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 2021 முதல் 2007 வரை தாமிரபரணியில் மாசுபாட்டை குறைப்பதற்கான திட்டங்களை அமைச்சகம் செயல்படுத்தியதாகவும், ஆனால் தற்போது எந்த திட்டமும் பரிசீலனையில் இல்லை என தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.